அனைவருக்கும் வணக்கம். கிளிநொச்சி மாவட்டம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் சிறுமிகள் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்படு ஈடுபடுத்தி அவர்களின் ஊடாக பணம் சம்பாதிக்கும் மிக மோசமான வேலைகளை சில பெண்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். இங்கே சிறுமிகள் அவர்களுக்கு பணத்தின் ஆசையை காட்டி அவர்கள் இன்னொரு இடங்களுக்கு கொண்டு சென்று தொடர்ச்சியாக மாதக்கணக்காக பாலியல் தொழிலில் ஈடுபடுத்துவார் ஈடுபடுத்துவதற்கு பல பெண்கள் இணைந்து செயற்பட்டு வருகின்றார்கள். இது ஒரு பெண்களினுடைய வலை அமைப்பாக கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் இடம்பெற்று வருவதாக தற்போது செய்திகள் கசிந்து வருகின்றன. இவை தொடர்பான நடவடிக்கைகள் போலீசார் போலீசாருக்கு அறிவிக்கின்ற போது எடுக்கப்படுவதில்லை என்று சொல்லியும், அதன் பின்னர் மக்கள் கிளர்ந்தெழுந்து மேலிடங்களுக்கு அறிவித்து மேலிட தொடர்புகளின் ஊடாக போலீசார்களுக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு அதன் பின்னர் தான் அந்த பெண்கள் கைது செய்யப்படுவதாகவும் சம்பவ இந்த சம்பவங்கள் தொடர்பாக கருத்துக்கள் சம்பவங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. போலீசாருக்கு அறிவிக்கின்ற போது அதனை உடனடியாக போலீசார் செய்கின்ற போது ஆரம்பத்திலே அந்த தவறுகளை தடுத்து விடலாம் என்பது கிளிநொச்சி முல்லைத்தீவு வாழ் மக்களினுடைய அபிப்பிராயங்களாக காணப்படுகின்றது. இங்கே கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்களில் பல அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள், பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்கள், சமூக முற்போக்குவாதிகள் இருக்கின்றார்கள், அரசு சார்ந்த அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அரசு அதிகாரிகள் இருக்கின்றார்கள். இவர்கள் இது சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி கடுமையான விமர்சனம் பொதுமக்களால் முன்வைக்கப்படுகின்றது. எனவே எமது தேசம் பல வருடங்களுக்கு முன்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் எவ்வாறு இருந்தது அது போன்ற நிலைமை இப்பொழுது இல்லை. முற்றிலும் மாறுபட்டு மிக மோசமான நிலையிலே எமது நாடு காணப்படுகின்றது. எமது நாடு எமது நாட்டுக்கென்று ப கலாச்சாரம், பண்பாடு, விழுமியங்கள், தமிழர்கள் பாரம்பரியம் என்று சொல்லி பல சம்பவங்கள் எங்களது தமிழர் மக்களுக்கு பின்னால் இருக்கின்றது. இந்த சம்பவங்கள் அனைத்தும் இப்பொழுது திட்டமிட்ட அடிப்படையில் சீர்குலைக்கப்படுகின்றது. எமது நா எமது மக்கள், எமது இனம் என்பது ஒரு ஒரு கீழ்த்தரமான இனமாக மாற்றப்பட்டு வருகின்றது. திட்டமிட்ட ரீதியிலே எமது இனம் பல்வேறு முறைகள் அழிக்கப்படுகின்றது. கல்வி, சுகாதாரம், அதைவிட மக்களுடைய வாழ்க்கை தரங்கள் என்று சொல்லி இப்பொழுது மக்களுடைய எமது பண்பாடு, கலாச்சாரம் என்று சொல்லி மிக மோசமாக சம்பவங்களாக இந்த சம்பவங்கள் கருதப்படுகின்றன. சிறுமிகள் கடத்தப்படுவது கடத்தப்படுவது என்று சொல்வதற்கில்லை. அவர்கள் பணத்தின் மீதான ஆசைகளை காட்டித்தான் அந்த சிறுமிகள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்த்த இடம்பெயர்த்தப்படுகின்றார்கள். இடம்பெயர்ந்த பின்னர் அவர்கள் தான் அந்த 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 சிறுமிகளை எடுத்துச் செல்வார்கள், கூட்டிச் செல்வார்கள். பல மாத கணக்கில் சிறுமிகளை வைத்து பாலியல் தொழிலில் ஈடுபடுகின்றார்கள். இந்த பாலியல் தொழிலுக்காக ஒரு சிறுமி, அதாவது பதினைந்து வயது சிறுமி பத்தாயிரம் ரூபாய்க்கும் இருபது வயது போன்றவர்கள் ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு அந்த பாலியல் தொழிலால் வருகின்ற வருமானங்களை அந்த முகவர்கள் எடுத்துக்கொள்கின்றார்கள். முக முகவர் என்று சொல்கின்ற பெண்கள் எடுத்துக்கொள்கின்றார்கள்.
இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலிகளை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால், அருகில் எமது எமது காணொலிகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவரான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது கிளிநொச்சியில் சிறுமி ஒருவர் சிறுமி ஒருவர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. பாலியல் தொழிலில் இவர்கள் ஈடுபட்டதன் விளைவாகத்தான் இந்த கைது நடவடிக்கைகள் இட ஈடுபட்டு இடம்பெற்றிருக்கிறதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது சம்பந்தமாக பல திடுக்கிடும் திடுக்கிடும் பீதியில் உறைய வைக்கின்ற பல சம்பவங்கள் இருக்கின்றன. பதினைந்து வயது சிறுமி சிறுமி ஒருவரை வைத்து பாலியல் தொழில் செய்தமை செய்த பெண்ணும் அந்த வீட்டை வாடகைக்கு விட்ட வாடகை உரிமையாளரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மொத்தம் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சிறுமி, அந்த சிறுமியை வைத்து தொழில் செய்த பெண், அந்த வீட்டை வாடகைக்கு விட்டவர் என்று சொல்லி மூவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பதினைந்து வயது சிறுமி பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது பாலியல் தொழிலுக்காக ஒருவருக்கா ஒருவருக்கு வழங்குகின்ற பாலியல் தொழிலுக்காக இந்த சிறுமி பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றார். இதைவிட வேறு ஒரு செய்தியும் கிளி இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தில் பதினான்கு வயது சிறுமியை முல்லைத்தீவுக்கு அழைத்துச் சென்று முல்லைத்தீவுக்கு அழைத்து சென்று அந்த சிறுமியை பாலியல் தொழிலாளியாக மாற்றி அந்த சிறுமியை பாலியல் தொழிலாளியாக மாற்றி அந்த சிறுமியை தொடர்ச்சியாக பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி பணம் சம்பாதித்திருக்கின்றார் இன்னொரு பெண். அதாவது ஒரு பெண் பணம் சம்பாதித்த தகவல், இவ்வாறான தகவல் ஒன்று தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு என்ற பிரதேசத்தில், அந்த புதுக்குடியிருப்பு என்ற பிரதேசத்தில் உள்ள கோம் கோம்பாவில் என்ற பகுதியில் கடந்த மூன்று மாதங்களாக பதினான்கு வயது சிறுமி ஒருவரை வைத்து ஒரு பெண் பாலியல் தொழில் நடத்தி வந்து வந்திருக்கின்றார். இந்த சம்பவம் தற்போது வெளியாகி இருக்கின்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கிளிநொச்சி கிளிநொச்சியில் இருக்கின்ற ஒரு சிறுமி ஒருவரை பணத்தின் மீதான ஆசையை காட்டி அவருக்கு தெரிந்த ஒரு பெண் அவருடன் நட்பாக பழகி அந்த பெண் இன்னொரு முல்லைத்தீவில் இருக்கின்ற இன்னொரு பாலியல் தொழிலில் தொழில் தே தொழிலின் முதலாளியாக கருதப்படுகின்ற இன்னொரு பெண்ணுடன் தொடர்பை ஏற்படுத்தி இந்த கிளிநொச்சியில் இருந்த பதினாலு வயது சிறுமியை அங்கு அனுப்பியிருக்கின்றார். அதாவது கிளிநொச்சியில் இருந்த பதினாலு வயது சிறுமி முல்லைத்தீவுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். இந்த பெண் சிறுமிக்கும் பணத்தின் மீதான ஆசை காட்டி வேலை தருவதாக கூட்டிச் சென்றிருக்கின்றார்கள். இதற்கு பெற்றோரும் சம்மதித்து சம்ம சம்பா சம்மதித்திருக்கின்றார்களோ என்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அதாவது தொழில் தருவதாக கூறி அழைத்து சென்ற சென்றபடியால் தங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற அந்த பெண் நம்பிக்கைக்குரியவர் என்றபடியால் அந்த பெற்றோர் அவர்களிடம் நம்பி அனுப்பி இருக்கலாம் என்று சொல்லி பலராலும் சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த இடத்துல பெற்றோர்கள் கடும் விமர்சன விமர்சனத்துக்கு உட்பட்டிருக்கின்றார்கள். ஆன போதும் தற்போது கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வன் உள்ளடக்கப்பட்ட வன்னி மாவட்டங்களில் கடுமையான வறுமை கடந்த போர்க்காலத்தின் பின்னர் பெண் தலைமை குடும்ப பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் பல அங்கு காணப்படுகின்றன. அங்கு ஆண் உழைப்பாளிகள் இல்லை. பல குடும்பங்களில் பெண் பிள்ளைகள் காணப்படுகின்றார்கள். அவர்கள் வேலை வாய்ப்பு பெற்று சென்று வேலைகளை பெற்றுக்கொள்வது மிகவும் கடினமாக இருக்கின்றது. வறுமை தலை விரித்தாடுகின்றது. அவர்களுக்கு இருப்பதற்கு, உடுப்பதற்கு, உண்பதற்கு மிகவும் கஷ்டமான நிலை காணப்படுகின்றது. பணம் என்பது அவர்களுடைய வாழ்க்கையில காண்பது அரிதாக காணப்படுகிறது. இதன் காரணமாக சிறுமிகளை வேலை தருவதாக மிகவும் இலகுவாக ஏமாற்றி இவ்வாறான தொழிலில் ஈடுபடுபவர்கள் தமக்கு சாதகமாக அதை பயன்படுத்துகின்றார்கள். எனவே இந்த சிறுமிக்கு பணம் கொடுத்தவர் ஆரம்பத்தில் அந்த சிறுமியை சிறுமியை முல்லைத்தீவுக்கு கூட்டிச் சென்று அங்கு ஒரு வீட்டில் வைத்து அந்த சிறுமி பாலியல் தொழிலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அதன் மூலம் அந்த முல்லைத்தீவு பகுதியில் உள்ள பெண் பெருமளவு பணத்தை சம்பாதித்திருக்கின்றார். ஆரம்பத்தில் சிறுமிக்கு பணத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த தொழிலில் ஈடுபட்ட சிறுமிக்கு பணத்தை கொடுத்திருக்கின்றார். பின்னர் படிப்படியாக அந்த பணத்தை கொடுப்பதை அவர் அவர் நிறுத்தி இருக்கின்றார். இதன் காரணமாக சிறுமிக்கும் சம்பந்தப்பட்ட அந்த பொண்ணுக்கும் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டதாகவும், அதன் பின்னர் ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிறுமி அந்த வீட்டிலிருந்து தப்பியோடி தன்னுடைய சொந்த ஊரான கிளிநொச்சிக்கு வந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த சிறுமியின் நிலைப்பாடு சம்பந்தமாக சந்தேகம் கொண்ட பெற்றோர் அந்த சிறுமியை மருத்துவமனைக்கு மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்து சென்றிருக்கின்றார்கள். எனவே சிறுமி மீது சந்தேகம் கொண்ட பெற்றோர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதன் விளைவாக மருத்துவமனையில் இருக்கின்ற போலீசார் அந்த சிறுமி மீது விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே மேற்கொண்டதன் பின்னர் சிறுமி பல திடுக்கிடும் சம்பவங்களை அந்த போலீசாருக்கு அறிவித்திருக்கின்றார். கிளிநொச்சி வைத்தியசாலை போலீசார் சிறுமி மீது கடுமையான விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த விசாரணையின் பலனாக குறித்த சிறுமியை கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏமாற்றி அழைத்து சென்ற கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த அயல் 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 கிராமத்து அயல் அயல்வாழ் பெண்ணான அந்த கிளிநொச்சி மாவட்ட பெண்ணை முதலில் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அந்த பெண் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பின்னர் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னர் பல அதிரடியான கைதுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றன. கிளிநொச்சி பெண் வழங்கிய தகவல்களின் தகவல்களை அடுத்து முல்லைத்தீவில் இருக்கின்ற கேப்பாப்புலவில் இருக்கின்ற அந்த பெண் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த பெண் அந்த பெண்ணின் கணவரும் கணவரும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவங்களின் போது கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு பிரதேசங்களைச் சேர்ந்த போலீசார் இணைந்து இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. குறித்த பெண் மூன்று மாதங்களுக்கு மேலாக பெற்றோரினுடைய தொடர்புகள் இல்லாமல் எப்படி முல்லைத்தீவில் கேப்பாப்பு கேம்பாவில் என்ற பிரதேசத்தில் இவ்வாறு பெண் அந்த அந்த முல்லைத்தீவை சேர்ந்த பொண்ணினுடைய பாலியல் தொழிலில் ஈடுபட்டிருந்தார் என்று சொல்லி பல அஹ், பல கேள்விகள் வாத பிரதிவாதங்கள் இடம்பெறுகின்றன. எனவே வறுமை காரணமாக பொண்ணுக்கு வேலை தருவதாக அழைத்து சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் அந்த வேலை எ- எவ்வாறான வேலை என்றது சிறுமிக்கு அங்கு சென்ற பின்னர் தான் தெரிந்தது. ஆனாலும் பணத்தின் மீதான வறுமை, பணத்தின் மீதான ஆசை காரணமாக சிறுமி அதற்கு ஆரம்பத்தில் ஒத்துக்கொண்டதாகவும் அந்த பணம் பின்னர் வழங்கப்படாமையால் தான் இந்த தகவல்கள் இவ்வாறு வெளிவந்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு இன்னும் பல சிறுமிகள் இவ்வாறு அங்கு பாலியல் தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் அது சம்பந்தமான தகவல்கள் வெளியில் வரவில்லை என்று சொல்லியும் அது வெளியாகின்ற போது மிக மோசமான நிலை கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்களில் இடம்பெறலாம் என்று சொல்லியும் பல அஹ், ஆய்வாளர்கள் அச்சத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். கிளிநொச்சியில் முன்னரும் பதினைந்து வயது சிறுமி சிறுமிக்கு பத்தாயிரம் ரூபா மற்றும் இருபது வயது சிறுமிக்கு ஏழாயிரம் ரூபா என்று சொல்லி அஹ், கிளிநொச்சி மாவட்டங்களில் இதற்கு முன்னரும் பல சம்பவங்கள் அஹ், பாலியல் தொழிலில் ஈடுபட்ட சம்பவங்கள் காணப்படுகின்றன. எனவே கிளிநொச்சி மாவட்டத்தில் இது போன்ற சம்பவங்கள் அஹ், கிளிநொச்சி மாவட்டத்தில் முன்னர் இடம்பெற்ற போது கிளிநொச்சியைச் சேர்ந்த இன்னொரு பெண் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த பெண்ணின் அந்த பொண் அந்த கைது செய்த போது போலீசாருக்கு வழங்கிய தகவல்கள் அடி அடிப்படையில் கிளிநொச்சியைச் சேர்ந்த மலையாளபுரத்தைச் சேர்ந்த இன்னொரு பெண்ணின் கூட்டாளி இவர் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இப்பொழுது உங்களுக்கு வழங்கியிருக்கும் இந்த பாலியல் தொழில் ஆனது தனியே ஒருவரால் மேற்கொள்ளப்படுவதில்லை. வெவ்வேறு மட்டங்களில் வெவ்வேறு இடங்களில் இருக்கின்ற பெண் ஊ பெண் தொடர்பாளர்கள் ஊடாக இது ஒரு வலைப்பின்னல் அமைப்பில் அஹ், வன்னியில் இடம்பெறுவதாக பலரும் அச்சத்தை வெளிப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வலைப்பின்னல் அமைப்பின் ஒரு சில வலைப்பின்னல் அமைப்புகள் தான் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் தெ- வெளியில் தென்படாத பல வலைப்பின்னல் அமைப்புகள், பல ரவுடிகள், பல கில்லாடிகள் இந்த வேலையில் ஈடுபட்டு வருவதாகவும் இதனால் பல குடும்பங்கள் சீரழிவதாகவும் எமது கலாச்சாரம் பண்பாடுகள் நாசமாவதாகவும் பல தமிழ் தமிழ் உணர்வாளர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இதற்கு உண்மையில பெற்றோர்கள் சற்று கவனம் எடுக்க வேண்டும். தமிழ் உணர்வாளர்கள், அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் என்பன சற்று கவனம் எடுத்து இவ்வாறான சம்பவங்கள் எமது பிரதேசத்தில் நடைபெறாமல் இருப்பதற்கும் குறித்த வறுமை கோட்டிற்கு கீழுட்பட்ட குடும்பங்களுக்கு உரிய தொழில் வாய்ப்புகளை வழங்குவதற்கும் அவர்களுடைய வறுமையை போக்குவதற்கும் உரிய நடவடிக்கைகளை புலம்பெயர் சமூகம் உட்பட அனைவரும் சேர்ந்து ஒருமித்த செயற்பாடாக மேற்கொள்கின்ற போது எமது தமிழ் இனத்தினுடைய பாரம்பரியங்கள், அஹ், கலாச்சாரங்கள், பண்பாடுகள், விழுமியங்கள் என்பன தொடர்ந்தும் கட்டிக்காக்கப்படும் என்பதில் அ- என்பதில் ஐயப்பாட்டுக்கிடமில்லை.